புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும்.
ஆ ஏ ஆ ஆ ஆ பாருங்க, மறுபடியும் வாசிங்க.
என்
ஏசாயா முப்பத்தி ரெண்டு பதினெ பதினெட்டு.
என் ஜனம் சமாதான தாபரங்களிலும்
என் ஜனம் என் ஜனம் சமாதானம். உன் வீடு எப்படி இருக்கணுமா? சமாதானமா இருக்கணும். நீ சமாதானமா இருக்கணும். என் ஜனம் யாருடைய ஜனம்?
கர்த்தருடைய ஜனம். ஏசப்பா
அப்போ இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு? அப்ப ஆண்டவருடைய பிள்ளையாய் நீ தேவனுடைய ஜனமாய், நீ தேவனுடையவனா இல்ல சாத்தானுக்குரியவனா? நீ கர்த்தருடைய பெட்டியா இல்ல சாத்தானுடைய பெட்டியா? உடன்படிக்கை பெட்டி, கர்த்தருடைய பெட்டி, தேவ ஜனம். அப்போ உலக ஜனத்துக்கு ஆண்டவர் வார்த்தை இந்த வார்த்தை இல்லை, பொருந்தாது. தேவனுக்கு பொருந்தும். அல்லேலூயா. அவங்க என் ஜனம் எவ்வளவு உரிமையா சொல்றாரு பாத்தீங்க.
என் ஜனம்
என் ஜனம் இயேசுனுடைய பிள்ளைகள், இயேசுனுடைய குடும்பம், உன் குடும்பம், உன் பிள்ளைகள், நீ, உன் கணவர், உன் உறவுகள் எல்லாம் தேவனுடைய ஜனமா இருக்கணும், தேவனுக்குரியவர்களா இருக்கணும். ஆண்டவரை சார்ந்து வாழணும், ஆண்டவருக்காகவே வாழணும். என் ஜனம், ஆண்டவர் சொன்னார் என் ஜனம். கணவர் சொல்றார் என் மகள், என் மகன், என் குடும்பம், என்னுடைய பிள்ளைகள், என் ஜனம். என் ஜனம்
சமாதான தாபரங்களிலும்
சமாதான தாவரங்களில் நீ தேவனுடைய ஜனமாய் இருந்தாதான் சமாதானத்தின் தாவரங்களில்
நிலையான வாசஸ்தலங்களிலும்
சமாதான தாவரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும்
அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும்.
அமைதியா தங்கும். ஏன் போ இருங்க இருங்க, அமைதியா தங்கும். என் ஜனம் சமாதான தாவரங்களிலும் சமாதானமே இல்லை. ஏன் நிறைய கிறிஸ்தவ குடும்பங்களில் சமாதானம் இல்லை? பிள்ளைகளோட சமாதானம் இல்லை, குடும்பத்தில் ஒரே பிரச்சனை, குழப்பம், சண்டை, நிம்மதி இல்லை, பாட்டு இல்லை, ஜபம் இல்லை, துதி இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரே சமாதான கேடு. காரணம், ஆண்டவருடைய ஜனமா இல்லை. நீ ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கணும், நீ தேவ ஜனமா இருக்கணும். உனக்குள்ள பாவம் இருக்கக்கூடாது, அக்கிரமம் இருக்கக்கூடாது, தேவனுக்கு பிரியம் இல்லாத ரகசியங்கள் இருக்கக்கூடாது. என் இருதயத்துக்கு ஏற்றவன் தாவீதை பார்த்து சொன்னது போல உன் வாழ்க்கை இருக்கணும். ஆண்டவர் உன்னை பார்த்து என் ஜனம் சொன்னோம். தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன், உன் சமாதான தாவரங்களிலே தங்கும். வாசிங்க, சமாதான தாவரங்களிலே,
சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும்
சமாதான தாவரங்களிலும் நிலையான வாசஸ்தலம், நிலையான வீடு. ஆண்டவர் எத்தனையோ எத்தனையோ கிறிஸ்தவ பாருங்க, வாடகை வீட்டில் நிலையில்லாத வீடு, நிலையான வீடு இந்த பூமியில மட்டும் இல்லை. உனக்கு நிலையான தற்காலிகமான வீடு தான் அந்த பூமி வீடு. ஆனால் நிலையான வீடு பரலோகம். அல்லேலூயா.
நீ இந்த நிலையில்லாத வீட்டிலேயே உன் குடும்பத்தில் சமாதானம் இல்லைன்னா நீ எப்படி சமாதானம் இல்லை, சந்தோஷத்தில் நிம்மதி இல்லை, ஜபம் இல்லை, குழப்பம், பிரச்சனை, சண்டை, பாவ வாழ்க்கை, அக்கிரமமான வாழ்க்கை, இப்படியெல்லாம் நிம்மதி இழந்து சமாதானத்தை இழந்து நீ எப்படி நிலையான பரலோகத்துக்கு போக முடியும்?
அல்லேலூயா.
நீ பூமியில வாழும்போது உன் வீடு சமாதானமா இருக்கணும். சமாதான தாபரங்களிலே குடியிருக்கிற நீ இந்த பூமியில சமுதாயத்தில் வாழுற. கடல்ல மீன் நீந்தினா கூட என்ன செய்யாதா, அதுக்குள்ள உப்பு இருக்காது. அதை போல நீ பா இந்த சமுதாயத்தில் உலகத்தில் வாழ்ந்தாலும் உனக்குள்ள பாவ வாழ்க்கை இருக்கக்கூடாது. பாவைகளோடு நமக்கு இசை இசைந்து வாழக்கூடாது, அனுசரித்து போகக்கூடாது. நம்ம ரொம்ப போல்டா வைராக்கியமாய் ஆண்டவருக்காக நிற்கணும். உன்னுடைய வீடு சமாதானமாக இருந்தால் தான் நீ ச நிலையான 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 பாயிண்ட்
நிலையான வாசஸ்தலங்களிலோ
நிலையான வாசத்தலங்களிலே அமைதியா தங்குவே.
அமைதியாய் தங்கும் இடங்களிலும்
நீ நிலை உன்னுடைய வாழ்க்கை அமைதியா இருக்கும். உன் பூமியிலே அமைதி இல்லை. உலகத்தை ஒருத்தர் எழுதுற அமைதிக்கு பெயர் தான் சாந்தி. ஒரு நேரம் அமைதிக்கு எங்கடா சாந்தி? அந்த சாந்தி தான் குடும்பத்தை என்ன அமைதியை கெடுக்குது. அமைதி இல்லை, சமாதானம் இல்லை. சமாதானத்தை கெடுக்கிற சமாதானத்தோட ஒரு ப நீதிமொழியிலே எழுதிதான் சமாதானத்தை கெடுக்கிறோட குடியிருந்தது போதும். இந்த சமாதானத்தை கெடுக்கிறா இவ கூட நான் வாழ முடியாது, எனக்கு டைவர்ஸ் வேணும். இது சமாதானத்தை கெடுக்கிறவங்க, நிம்மதியை கெடுக்கிறவங்க, அமைதியை கெடுக்கிறவங்க. அமைதியான வாழ்க்கை தாங்க கிறிஸ்துவ வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை. இந்த உலகத்தில் உங்களுக்கு எதுவுமே வேணாம், சொத்து சுகம் வசதிகள் எதுவுமே வேணாம்ப்பா. நீ அமைதியாக வாழ்ந்தாலே போதும், வாழ்க்கை அமைதியாக இருக்கணும். கல கலக்க கலங்காத தண்ணீரை போல, தெளிந்த தண்ணியை போல தெளிவான வாழ்க்கை, அமைதியான வாழ்க்கை, மன மன நிம்மதி, மன அழுத்தம் இல்லாமல், குழப்பம் இல்லாமல், துக்கம் இல்லாமல், சண்டை இல்லாமல், வேதனை இல்லாமல், வாழ முடியுமா என்ற ஒரு அங்கலாய்ப்பு இல்லாமல் நல்லா அமைதியாக ஜெபி ஜெபத்தோடு தேவ சமூகத்தில் நீ அமைதியாக இருக்கணும். சில சண்டை போட்டாங்க அமைதினா புரியுதா? வந்து யாராவது வம்பு போய் வா, என்ன வீட்டை விட்டு வெளியே வா அப்படின்னு சண்டை போடுறாங்கன்னு நினச்சிங்களேன், ஆ ஏதாவது தகராறு பண்ணுறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்க, அந்த நேரத்தில் என்ன செய்யணும்? அமைதியாக இருக்கணும். இதான் அமைதி. நீ எவ்வளோ கத்துனாலும் சரி, நீ எவ்வளோ பண்ணலாம், நம்ம மறுபடியும் பேசுகிறோம், நம்ம நிம்மதி கெட்டுறோம். நம்மளை காப்பாற்றிக்கணும்னா அவங்க கோவப்பட்டாலோ, அவங்க ஏதாவது தீங்கு செய்தாலோ, குழப்பத்தை உண்டாக்குனாலோ, நம்ம சமாதானத்தை கெடுக்க வந்தாலும் நம்ம என்ன செய்யணும்? அமைதியாக இருக்கணும். அதான் நல்ல ஆயுதம். இந்த உலகத்துலலாம் எழுதுகிறோம், நீ அமைதி தான் உனக்கு. பேசாமல் ஒருத்தர் பேசி உனக்கு பிரச்சனை பண்ணுறான்னா நீ பேசாமல் அமைதியாக இருக்கத்தான் நீ அவங்களுக்கு கொடுக்குற தண்டனைன்றான்.
நீ அமைதியா இருந்து நீ ஜெயிச்சிருவ. நீ அமைதியா இருந்து ஜெயிச்சிருவ. நீ சண்டை போடாத, உன்னை வம்புக்கு இருக்கணும்னா சண்டை போடாத, அவன் கூப்பிட்றானா போகாத, உன் குடும்பத்துக்கு விரோதமாக பேசுறான்னா நீ அமைதியா இரு. நீ அமைதியா இருந்தாலே ஜெயிச்சிருவ. அதுவே அவனுக்கு கொடுக்குற தண்டனை. நீ பேசாத. அப்படிப்பட்ட கெட்ட நண்பர்களோட என்ன செய்யாத, உறவு வச்சுக்காத, பேசாத. அப்படிப்பட்ட உறவுகள் நமக்கு தேவையில்லை யாரா இருந்தாலும். அமைதியா இரு. அது அப்போ உலகத்திலேயே அமைதியை விரும்புகிறான். அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு, அந்த பாயிண்ட் மட்டும் வாசி. அமைதியான ஸ்தலங்கள்
அமை அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும்.
ம் இல்லை, அமைதியாய் மேல என் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்க.
நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும்.
நிலையான வாசஸ்தலம் பரலோகம் தான் நமக்கு நிலை, நிரந்தரமானது. இதெல்லாம் தற்காலிகமானது. அடிப்படை வசதியே இல்லை சர்ச்சில், ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் இது தற்காலிகமானது. இதை பற்றி நம்ம ஏன் கவலைப்படணும்? ஆண்டவர் ஊழியம் ஆண்டவர் பார்த்துக்குவாரு. ஆனால் நமக்கு நிலையான வாசஸ்தலம், நிரந்தரமான வீடு பரலோக ராஜ்யம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பரலோகம் தான் நமக்கு நிரந்தரமானது, நிலையானது. என்னுடைய வீடு இப்படி இராதோ, நிலையான வாசஸ்தலமா இராதோ, பரலோகமா இருக்காதோ. அப்பா இந்த சிலர் சொல்லுவாங்க, அப்பா அந்த வீடு பரலோகமா இருப்பா. அல்லேலூயா. ஐயோ அந்த சிஸ்டர் வீடு, ஐயோ அது வீடா இது, எப்ப பார்த்தாலும் கேட்ட வார்த்தை பேசிக்கிது, சண்டையோ சச்சரமோ, ஐயோ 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 அந்த வீடு ஞாபகம், வீடா இது கர்மம் அப்படின்னு.
அல்லேலூயா.
ஆனால் நம்ம வீடு எப்படின்னா தேவன் அப்போ பரலோகம்பா. எப்போ அந்த வீட்டு வழியாக போனாலே சோத்திரம் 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 சோத்திரம், அல்லேலூயா, சோத்திரம் சோத்திரம். எப்போ பார்த்தாலும் குதூகலம் கொண்டாட்டமே, குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசு. பாருங்க, ஆமென், அல்லேலூயா. குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில் ஆனந்தம் ஆனந்தமே என் அன்பர் பாதத்தில். அல்லேலூயா. அந்த வீட்டில் குதூகலம் கொண்டாட்டப்பா.
அல்லேலூயா.
ஐயோ நம்ம வீட்டிலலாம் திண்டாட்டமா இருக்கு, அந்த வீட்டு வழியா போனால் ஒரே கொண்டாட்டமா இருக்குப்பா. எப்போ பார்த்தாலும் சிரிச்சுன்னே இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க, சமாதானமா இருக்காங்க. பொறுக்கலா இருக்கு, எனக்கு பொறுக்கவே முடியல. அங்க எப்போ பார்த்தாலும் அமைதியா இருக்கு, அமைதியா இருக்கு. சோத்திர சத்தம் கேட்குது, ஜெபிக்கிறாங்க, துதிக்கிறாங்க, பாடுறாங்க, ஆண்டவரை ஆராதிக்கிறாங்க. என்னுடைய வீடு இப்படி இராதோ, சமாதான ஸ்தாபகர்கள் என்னுடைய பாயிண்ட் சொல்லுங்க, என்னுடைய நிலையான வாசஸ்தலம், நிலையான வாசஸ்தலம்.
நிலையான வாசஸ்தலங்களிலும்
இந்த நிலையில்லாத வாசஸ்தலத்திலே ஆண்டவர் என்ன செய்யணும்? நிலையான வாசஸ்தலத்திலே வாசி
அமைதியாய் தங்கும் இடங்களிலும்
நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியா தங்கும் இடங்களிலும்.
அமைதியாய் தங்கும்
அமைதியா தங்குற இடம், நிலையான வீடு உனக்கு பரலோகத்துல. உன் வீடு சமாதானமா இருக்கணும். நீ குடியிருக்கிற வீட்டுல நாலு பேர் சாட்சியா இருக்கணும். இவங்க அவங்க தேவனுடைய வீடு, ஐயோ அந்த வீடு கர்த்தருடைய வீடுப்பா, அவங்க தான் உண்மையான கிறிஸ்துவ. எப்படி சொன்னோம்? கிறிஸ்துவனா அவன் தான்யா. வா, குடும்பமா ஜெபிக்கிறாங்க, குடும்பமா பாடுறாங்க, குடும்பமா ஆலயத்துக்கு போறாங்க, நல்லா இருக்கிறாங்கப்பா. அமைதியாய் தங்கு வாசஸ்தலங்களும் குடி சமாதானத்தோட தாவரங்க, சமாதானத்தோட
என் ஜனம் சமாதான தாபரங்களிலும்
என் ஜனம் சமாதான தாவர தாவரங்களிலும்
நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும்
நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியா தங்கணும். என்னுடைய வீடு எப்படி இருக்கணும்? இப்படி இராதோ. உன்னுடைய சமாதானத்தோட அமைதியாய் உன் வீட்டில் தங்கணும். உன் வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள் வந்து உன் வீட்டுக்கு வந்து வரத்துக்கு எனக்கு ரொம்ப வாஞ்சியா இருக்கணும். ஏன்னா சிஸ்டர் இருக்கீங்களா, அவங்க வீட்டில் வந்து உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமான்னு இருக்குது, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்குது. ஐயோ உன் வீட்டுக்கா, ஐயோ நான் வரலப்பா. சிஸ்டர் எங்கள் வீட்டுக்கு வரீங்களா, ஐயோ நான் வரல, வீடா இருக்கு. அப்படி இருக்கக்கூடாது. என் வீடு எப்படி இருக்கணும்? என் வீடு அவங்க கேட்கணும், இப்படி இராதோ, ஆ நான் வரலாமா, உங்கள் வீட்டுக்கு வந்தால் நல்லா இருக்கு, உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசினாலே எனக்கு அமைதியாக இருக்குது, என் கவலையெல்லாம் மாறுது, என் துக்கமெல்லாம் மாறுது, எனக்கு எனக்கு ஏதோ ஒரு பொக்கிஷத்தை பெற்றது போல இருக்குது. ஐயோ சிஸ்டர் நீங்கள் கொஞ்சம் இருக்கீங்களா, உங்ககிட்ட வந்து கொஞ்ச நேரம் ஜெபிக்கணும், கொஞ்சம் பேசணும், உங்கள் முகத்தை பார்த்தாலே எனக்கு என்ன ஆகுது, அதனால் அமைதியாக இருக்குது, சமாதானம் கிடைக்குது, என் என் குழப்பமெல்லாம் மாறுது, என் துக்கமெல்லாம் மாறுது, என் வேதனையெல்லாம் மாறுது. உன் என்னுடைய வீடு தேவனிடத்தில் இப்படி இராதோ. உன்னுடைய வீடு, உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய நீ தேவனுடைய ஆலயம், ஆ, உன்னுடைய வாழ்க்கை இப்படிப்பட்ட சாட்சியா இருக்கணும், இப்படி இராதோ. நிலையான வாசஸ்தலத்துக்கு அப்பதான் போக முடியும், இல்லைன்னா போக முடியாது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய வீடை பாதுகாத்துக் கொள்வோம். நம்முடைய ஆ நம்முடைய நம்முடைய இருதயம் தேவனுடைய ஆலயம். பாவத்துக்கு ஒப்பு கொடுக்காத, நீ சாட்சியா வாழணும். நீ கர்த்தருடைய பிள்ளை, நீ நீ உலகத்தான் அல்ல. உலகத்தின் சாயல் உனக்குள்ள இருக்கக்கூடாது. உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல், அப்படிதானே? நான் உலகத்தார் அல்லாத போல நீங்களும் உலகத்தார் அல்லாதவராக இருந்த ஆண்டவர் சொல்ற, நான் சொல்ல, நான் உலகத்தார் அல்ல, உலகத்தின் சாயல் என்னிடத்தில் இல்லை, உலகத்தின் அதிபதி என்னிடத்தில் வரவரான் வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமே இல்லை.
உலகத்தார் அல்லவே.
உலகத்தான் உங்ககிட்ட வந்தா அவனுக்குரிய சரக்கு, சாத்தானுடைய சரக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடாது. நீ பரிசுத்தமா இருக்கணும். இப்படி இராதோ. ஆண்டவர் சொல்றார், உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காத. நீ ஆண்டவர் கோயிலுக்கு வந்தா நல்லவன் போல இயேசுவை ஆராதிக்கிறதும், ஆண்டவருடைய பிள்ளையா பக்தியா இருக்கிறதும், வெளியே போனா கெட்ட நண்பர்களோட கெட்ட வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு, நான் உலகத்தான் அல்ல, நீ உலகத்தான் அல்லாதவனாயிரு. உலகத்தின் காரியங்கள் உனக்குள்ளே இருந்தால் நிலையான வாசஸ்தலத்துக்கு நீ போக முடியாது. உனக்கு பரலோக ராஜ்யம் இல்லை.
அநியாயமான வியாபாரம், அநியாயமா சம்பாதிக்கிறது, எந்த விதமான பாவ சாயலும், உலகத்தின் காரியங்கள், உலகத்துக்கு ஒத்த வேஷம் போடாத. உலக ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால், மாயமாலமான வாழ்க்கை வாழக்கூடாது. கிறிஸ்துவ வாழ்க்கை என்றால் தூய்மையான வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை. நான் உன்னை காண்கிற தேவன். ஆண்டவர் நம்மை காண்கிறார், அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். நம்மை ஆண்டவருக்கு பிரியமா வாழணும். நிலையான வாசஸ்தலத்துக்கு போக போக வேண்டும் என்றால் பரிசுத்தமாய் நம்முடைய வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்ளணும். கெட்ட நண்பர்கள் வந்தால் வெளி வெரைட்டி அடிக்கணும். பாம்பு வந்தால் வானு வீட்டுக்குள்ளே சேர்த்து வச்சு வளர்க்கவா செய்யணும். பால் முட்டையை முட்டி வளர்க்குறீங்களா? பாம்பு வந்தா அப்படியா? வா வா பாம்பே வா, என் வீட்டில் உனக்குன்னு ஒரு தனி ரூம் கொடுக்குறேன்னு அடிச்சு, ஏ எறா எறா கொம்பு எறா அட்ரா அட்ரா மௌனே அப்படின்றல. அதை போல கெட்ட நண்பன் வந்தா டேய் அடிச்சு கொன்னுடுவேன். கெட்ட வழியில நடத்த பார்க்குற, என்னை பாவத்தை தள்ள பார்க்குற, ஏசப்பா உன்னை நாய் திட்டுற, உன் குடும்பத்தோடு உன்னை அழிச்சிருவாரு. என்ன நீ பாவத்தில பாவத்தின் வழியில நடத்த என்னை கூப்பிட்டா, பாவத்தின் காரியத்தை செல்போன்ல எனக்கு காட்டினா, என்னை பாவத்துக்கு நேரம் வழி நடத்தினா உன் குடும்பமே அழிஞ்சிரும், நீயும் அழிஞ்சிருவ. ஜாக்கிரதைன்னு அவனை அடிக்கணும். பாம்பு அடித்து விரட்டுறோம். நம்ம வீட்டுக்குள்ள பாம்பு வந்தால் எப்படி அடித்து விரட்டணும், அதை போல நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை நம்முடைய ஆலயத்தை கெடுக்க, ஒருவன் என் ஆலயத்தை கெடுத்தா நான் அவனை கெடுப்பேன். உன் ஆலயத்தை நீ தான் பாதுகாத்துக்கொள்ளணும். உனக்குள்ள வாசம் பண்றது ஜீவனுள்ள தேவன், பரிசுத்தமுள்ள தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன். தேவன் உனக்குள்ள வாசம் பண்ண என்ன தகுதி இருக்கு நமக்கு? ம்? ஒரு பரலோகத்தின் தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன் உன் இருதயத்துல, யார் இருதயத்துல கெட்ட இருதயம், கேடு கெட்ட இருதயம். இந்த இருதயத்துல நிறைய வசனம் இருக்குது. கெட்ட இருதயம், கேடு கெட்ட இருதயம், இருமாப்பு இருதயம், கடினமான இருதயம், கல்லான இருதயம், கீழ்ப்படியாத இருதயம், எதிர்த்து நிற்கிற இருதயம், எரிச்சல், இப்படிப்பட்ட இருதயத்துல போய் ஆண்டவர் வாசம் பண்றாரு. என்ன ஆண்டவரே தெரியல அவருக்கு. நம்மளாம் ஒரு கெட்டவங்களை பார்த்தா நம்ம ஐயோ உங்ககிட்ட நான் பேச மாட்டேன், சீ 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 போ, ஆ நீ உனக்கு பிடிக்கல, ஒருத்தர் பிடிக்கல போன் எடுக்க மாட்டோம், அவங்க எத்தனை போன். அப்போ ஆண்டவர் நம்மளை பிடிக்கலன்னு போயிட்டா நம்ம நிலைமை என்ன ஆகுது? இயேசு உன் இருதயத்தில் வாசம் பண்றார். நீ இருதயத்தை கெடுக்காத. இருதயமாகிய தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமா இருக்கணும், அன்பா இருக்கணும். ஆவியின் கனிகள் கலாத்தியர் சொல்லப்படுதுல, அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், இதெல்லாம் இருக்கா?
நீடிய பொறுமை, தயவு, தயவு, நற்குணம், இச்சை அடக்கம்,
அதுல ஒன்னாவது இருக்கா? கலாத்தியர் சொல்லுது அன்பு. சொல்லுங்க மறுபடியும், அன்பு, சமாதானம், கனிகள்.
அன்பு, சமாதானம், சந்தோஷம்,
இது இருதயத்தில் கொடுக்குற கனியம். அன்பு, சமாதானம், சந்தோஷம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், கெட்ட குணம் தான் இருக்குது.
ஆவியின் கனி, தயவு, நற்குணம், இச்சையடக்கம்.
எவனை கெடுக்கலாம், எந்த குடியை கெடுக்கலாம், எந்த ஊழியக்காரனை கெடுக்கலாம், எந்த சபையை கெடுக்கலாம், எந்த குழியில தோண்டி யாரை குழியில தள்ள, யோசப்பை தள்ளுற போல தள்ளலாம். இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் நம்முடைய இருதயத்து. அக்கிரமமும் பாவமும் நிறைந்த இருதயத்துல இயேசு வாசம் பண்றாரா? அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த இருதயத்துல, உன் இருதயத்துல உனக்குள்ள வாசம் பண்ணுகிற நீ தேவனுடைய ஆலயமா உன்னை மாத்தி இருக்கிறாரு. நமக்கு என்ன தகுதி இருக்கு? எவ்வளவு பெரிய பாக்கியவான். இந்த பாக்கியம் தந்த இயேசுவுக்கு பதில் நான் என்ன கொடுக்க வேணும்?
என்ன கொடுக்க வேணும்
இந்த பாக்கியம் தந்த இயேசுவுக்கு பதில் நான் என்ன கொடுக்க வேணும்?
பாக்கியம் தந்த என்ன
ஏன் ஆமென், ஆமென்.
ரசத்தை அவர் நாமத்தை என்று
இன்றும் வாழ்த்தி புகழ்ந்திடுவே. ஏன்
ஓர் ரசத்தை ஓடு அவர் நாமத்தை என்று புகழ்ந்திடவே.
என்று வாழ்த்தி புகழ்ந்திடுவே. இந்த பாக்கியம் தந்த இயேசுவுக்கு பதில் நான் என்ன கொடுக்க வேணும்?
கொடுக்க வேணும்.
அல்லேலூயா. இந்த பாக்கியம், நீ பாக்கியவான்.
அல்லேலூயா.
உன் இருதயம் கேடுகட்ட இருதயம், அக்கிரமம் நிறைந்த இருதயம், பொல்லாப்பு நிறைந்த இருதயம், மற்றவங்களை குறை பேசுகிற இருதயம், மற்றவர்களுடைய குடியை கெடுக்கிற ஒரு இருதயம், இவ்வளோ க அசுத்தமும் அக்கிரமமும் பாவமும் துர்க்குணமும் நிறைந்த இந்த கேடான இருதயத்துல ஆண்டவர் தங்கி இருக்கிறான்னா, நீ வாசம் பண்றான்னா நீ எவ்வளோ பெரிய பாக்கியவான். உன்னை எப்படி பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். நீ அசுத்தப்படுத்தலாமா? உன் ஆலயத்தை கெடுக்கலாமா? உன் சரீரத்தை கெடுக்கலாமா? உன்னையே நீ கெடுத்துக்கலாமா? நீ ஆண்டவருடைய வள வருகையில போகணும். நிலையான அந்த வசந்த வாசிங்க, வாசிங்க, நான் முடிக்கிறேன்.
என் ஜனம் சமாதான தாபரங்களிலும்
என் ஜனம் என் ஜனம் சமாதான தாவரங்களில்
தாவர தாவரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும்.
தாவரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும். நிலையான வாசஸ்தலம் உனக்கு ஆண்டவர் வச்சிருக்கிறார். கெடுத்துறாத, உன்னை கெடுத்துறாத, உன்னை கெடுத்து கொள்ளாத. உன்னை கெடுக்க உன்னுடைய நிலை இல்லாத நிலையான வாசஸ்தலத்துல பரலோக ராஜ்யத்துல நீ உன்னை ஆண்டவர் கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் ஆண்டவர் உன்னை குறித்து உத்தரவாதம் உடையவராக இருக்கிறார். அவர் கண்ணோக்கமா இருக்கிறார். அவர் உன்னை காண்கிற தேவன். நீ பண்ற அயோக்கியதனா அக்கிரமம் உன் சரீரத்தை கெடுக்கிறது, உன் ஆலயத்தை தேவன் வாசம் பண்ற ஆலயத்தை கெடுக்க, நிலையான வாசஸ்தலத்தை பரலோகத்துக்கு போகாதபடி உன்னை கெடுக்கிறதை, நீ கெட்ட வழியில போறதை ஆண்டவர் பார்க்கிறாரு. அவர் கண்டுக்காத விட்டுறாருன்னு நினைக்க கூடாது. அதனால தான் சில டைம்ல வியாதி, பலவீனங்கள், பலவிதமான பிரச்சனைகளை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறதுக்கு காரணமே உன்னை விட்டுறக்கூடாதுன்னு தான்.
நம்ம குடும்பத்தில் பல பிரச்சனைகள் வருத்து முன்னேற்றம் இல்லாத இருக்கிறது, வறுமையில் இருக்கிறது காரணமே அதுதான். நிலையான வாசஸ்தலத்தில் நம்மை பரலோக ராஜ்யத்தில் நம்மை கொண்டு போய் சேர்க்க போகிறார். ரொம்ப கவனமாய், ஜாக்கிரதையாய், அன்பாய், பரிசுத்தமாய், சமாதானத்தோடு நம்முடைய தேவனுடைய வீடு, நம்ம சரீரம் தான் அவருடைய வீடு. இது நக நரகம், நகரம் என்று சொல்லக்கூடிய நகரம். இது தேவனுடைய நகரம், வாசஸ்தலம், வீடு, ஆலயம். இப்படியெல்லாம் நம்முடைய சரீரத்தை பற்றி வர்ணிக்கப்படுது. நம் சரீரத்தை பரிசுத்தமாய் நாம் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு உதவி செய்யும்படியாய் சோத்திரம் பண்ணுவோம்.
சோத்ர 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 சோத்ர
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
சோத்திரம், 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 சோத்திரம்.
சோத்ர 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 சோத்ர
மேல ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூணு அஞ்சுல சொல்லப்பட்டது போல, என்னுடைய வீடு இப்படி இராதோ, ஆஹ் இப்படி இருக்கணும் ஆண்டவரே, என் குடும்பம் இப்படி இருக்கணும், நாங்கள் நிலையான வாசஸ்தலத்தில் தங்கணும், பரலோகத்துக்கு போகணும், சமாதானத்தோடு வாழணும், இப்படி இராதோ. இந்த ஏக்கம், வாஞ்சை, தாகம் நமக்கு ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும், ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் தரபடியாய் சோத்திரம் பண்ணுவோம்.
சோத்ர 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 சோத்ர
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நீ உண்மையான கிறிஸ்தவனா, நீ ஆவிக்குரிய குடும்பனா, நீ ஆண்டவரை உண்மையாய் நீ ஆராதிப்பாய் என்றால் உன் வீடு தேவன் விரும்புகிறது போல இராதோ, இருக்க வேண்டும்.
சோத்ர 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 சோத்ர.
இராதோ இல்லை, இருக்கணும். நீ பரிசுத்தமாக தான் இருக்கணும். நீ தேவன் விரும்புகிற போல தான் வாழ்க்கணும், வாழணும். உன் வீட்டில் ஜெப சத்தம் கேட்கணும், துதி இருக்கணும், பாட்டு இருக்கணும், குடும்பமாய் நீ தேவனை ஆராதிக்கணும். இப்படிதான் இருந்தே ஆகணும். அப்படி இருந்தால் தான் உனக்கு பரலோகம். இல்லைன்னா டாட்டா பாய் பாய், நரகம் உனக்கு காத்திருக்குது. பிசாசு அழகாக பாதாளத்தை திறந்து வச்சிருக்கிறான், வா வான்னு. நீ பரலோகத்துக்கு போகணுமா நரகத்துக்கு போகணுமான்றது உங்ககிட்ட தான் இருக்குது, நம்ம நம்மகிட்ட தான் இருக்குது. ஜாக்கிரதையாக வாழ்வோம். ஆண்டவர் காண்கிறார் என்று பயத்தோடு வாழ்வோம். ஆண்டவர் எப்போ வந்தாலும் அவரை சந்திக்க நாம் ஆயத்தமாகுவோம். மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே.
ராஜன் வேகம்
ஆமென். மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே. ஆயத்தமுள்ளோர்
ஆகாய சேக
அவரே வாராரே. ஆமென். ஆயத்தமுள்ளோர் ஆகாயம் சேர்க்க அவரே வாராரே. மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே. நீ குழப்பத்தோட வாழாத, நீ மன அமைதியோடு வாழ், தெளிவாய் வாழ், தெளிந்த புத்தி உள்ளவளாக இருப்போம். மேகமீதில் இயேசு ராஜா எப்போ வந்தாலும் அவரை சந்திக்க நாம் ஆயத்தமாய் காத்திருப்போம். அவர் எப்போ வந்தாலும் நாம் அவரை சந்திக்கணும். நிலையான வீட்டில் பரலோகத்தின் ராஜ்யத்தில் போய் நாம் சேர தேவன் நமக்கு உதவி செய்வாராக.
ஆமென்.